மத்தியில் ஆளும் அரசும் தமிழகத்தில் ஆளும் அரசும் ஒரே குடும்பமாக இருந்தால்தான் நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்கள் அனைத்தும் பட்ஜெட்டில் இடம்பெறும் என கூறிய முன்னாள் அமைச்சர் கருப்பண்ணன், தமிழக அரசு தற்போது உயர்த்தியுள்ள மின் கட்டண உயர்வை கண்டித்து தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் இரண்டாவது நாளாக இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக ஈரோடு மாவட்டம் பவானியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் தற்போதைய பவானி சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினருமான கே சி கருப்பண்ணன் மற்றும் பெருந்துறை சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பி மின் கட்டண உயர்வை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு பின்னர் முன்னாள் அமைச்சரும் தற்போதைய பவானி சட்டமன்ற தொகுதியின் எம்எல்ஏவுமான கே சி கருப்பண்ணன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசியது, நேற்றைய தினம் பட்ஜெட்டில் தமிழகம் இடம் பெறாததற்கு காரணம் தமிழகத்தை ஆளும் திமுக தான். ஒரு குடும்பம் ஒற்றுமையாக இருந்தால்தான் அந்த குடும்பத்திற்கு நன்மையும், அதே போலதான் நாட்டின் ஆட்சியும். அதனால்தான் தமிழகம் இன்றைக்கு புறக்கணிக்கப்பட்டுள்ளது. இன்றைக்கு மட்டுமல்ல, கடந்த நான்கு ஆண்டுகளாக திமுக ஆட்சி பொறுப்பேற்றது முதலே மத்திய அரசால் தமிழகம் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டுதான் வருகின்றது. இதனால் நாட்டு மக்களும் புறக்கணிக்கப்பட்டு வேதனை அடைந்து வருகின்றனர். ஓபிஎஸ் மத்திய அரசு அறிவித்துள்ள பட்ஜெட்டில் எந்த ஒரு பாகுபாடும் இல்லை என தெரிவித்திருக்கின்றார் என செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு, மூன்று முறை அதிமுகவில் இருந்து முதல்வராக இருந்தவர் ஓபிஎஸ். ஆனால் இன்றைக்கு அவர்களை எல்லாம் எதிர்த்து சுயேட்சையாக போட்டியிட்டு படுதோல்வியை சந்தித்து இருக்கின்றார். அவர் என்ன வேண்டுமானாலும் பேசலாம். மது விலையை குறைப்பது மற்றும் சிறிய அளவிலான பாட்டில்கள் வெளியிடுவது என்பது வெறும் திமுகவின் அறிக்கையாக மட்டுமே இருக்குமே தவிர வேற எந்த ஒரு பலனும் இருக்காது. தற்போது திமுக அரசு கூறிக்கொண்டிருக்கும் மதுபானம் டோர் டெலிவரி என்பதனை கேட்பதற்கு கேவலமாகவும் வெட்கமாகவும் உள்ளதாக தெரிவித்தார்.
கலக்கிறதுல இருந்து விற்கிறதுல இருந்து டாஸ்மாக் கடை கொண்டு போறதுல இருந்து எல்லாமே அவங்க தான். அவங்க அவங்களுடைய திமுக சேர்ந்த அமைச்சர் முதலமைச்சருடைய குடும்பம் முக்கியமானவங்களுடைய குடும்பம் தான் அது. யாருக்கும் ஒரு பைசா போகாது. நம்மாச்சு அப்படி கிடையாது. கள்ளச்சாராய சாவு போன வருஷம் இருபத்தி ரெண்டு பேர் இருந்தாங்க, இப்ப அறுபத்தஞ்சு பேர் இருந்தாங்க. எவ்வளவு பேர் செத்து செத்துருக்காங்க அங்க போய் பார்த்தாதான் தெரியும். உண்மையை வெளியே கொண்டு வந்து அந்த வார்டு திமுகவுடைய கவுன்சிலர் வார்டு செயலாளரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கு அந்த மாதிரி எந்த நிறைய பேப்பர் பாருங்க, பேப்பர் பார்த்தே தெரியும். தினமும் கஞ்சா, அதே போல இன்னைக்கு காலேஜ் பக்கத்துல ஸ்கூலு தேவையில்லாம ஜெயிலுக்கு போக வேண்டிய ஒரு காலகட்டம் இன்றைக்கு உருவாகி இருக்குது இந்த நாட்டுல. ஆனா கல்வி மிகவும் மோசமாய் கொண்டிருக்கின்றது.